விழுப்புரத்தில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பல்வேறு கட்சியினர் அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பள்ளி மாணவ மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கினார். விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு டாக்டர் அம்பேத்கருடைய 134வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவருடைய திருவுருவ சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்தில் விழுப்புரம் நகர லாரி சுமை தூக்கும் தொழிலாளர்கள் நல சங்கத்தின் சார்பில் சங்கத்தின் வழக்கறிஞர் MK Kalidas தலைமையில் கௌரவ தலைவர் திருப்பதி பாலாஜி மற்றும் தலைவர் சங்கிலி தேவன் மற்றும் அனைத்து சங்க நிர்வாகிகள் ஒன்று கூடி டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பாக மாவட்ட தலைவர் இருவேல்பட்டு குமார் தலைமையில் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டன. மேலும் இதேபோன்று SC ST federation சார்பில் மாநில இணைச் செயலாளர் நாகராஜன் தலைமையில் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஏழை எளிய மக்களுக்கு மற்றும் மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் அன்னதானம் வழங்கப்பட்டது. உடன் மாநில தலைவர் ராஜன், மாநில செயலாளர் ஞானசேகரன், மாநில பொருளாளர் சுப்பிரமணியன், சமத்துவ மக்கள் விடுதலை கட்சி நிறுவன தலைவர் தீபன், SC ST federation அமைப்பாளர் தனசேகரன் மற்றும் நிர்வாகிகள் கலியமூர்த்தி, விசாலாட்சி, வேலாயுதம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் முருகன் கலந்து கொண்டனர். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.